உங்களுக்கு உபதேசித்த இந்த உணர்வின் ஆற்றலுக்கு நாம் இப்ப இருந்த இந்த 10 நிமிஷ தியானம் அதுக்கு ஆற்றல் மிக்க சக்தியாக பெறுது. நாள் முழுதும் உடலுக்காக வேண்டி உழைக்கிறோம். ஆனால் நம்ம ஆத்மாவுக்கு உயர்ந்த சக்தி பெறுவதற்கு இப்படி ஒரு 10 நிமிஷம், ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் தியானம் இருந்தால் சூரியனின் காந்த சக்தியும் அதுடன் கலந்து மகரிஷின் அருள்வழியும் கலந்து இந்த உணர்வுக்குள் நீங்க தியானிக்கும் போது இந்த ஆற்றல் பெறுது. இது ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் இந்த மாதிரி இருந்தால் போதும். அதற்கடுத்து இப்ப நாம் உங்கள் அனைவருக்கும் இப்ப நாம் எப்படி குழம்பு வைக்கும்போது காரம், புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு, கசப்பு இது அனைத்தும் செய்து ஒரு சுவையாக நாம் உருவாக்குறோமோ, இதே போல இங்கே வளர்ந்துள்ளவர்கள் ஆயிரக்கணக்கான உணர்வின் சங்கட அலைகள் கொண்டு வந்தாலும் நாம் அந்த ஞானின் அருள் உணர்வுடன் கலந்து உணர்வு ஆற்றல் மிக்க நிலைகள் படைத்து எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வின் ஒளியை நாம் பரப்பும் போது அந்த காந்தத்தின் புலனறிவுகள் தனக்குள் கவர்ந்து கீட்டுணர்ந்தோர் உணர்வுக்குள் இது படர்ந்து அனைவரின் உள்ளங்களும் அனைவரும் மகிழ வேண்டும் என்ற உணர்ச்சியை தூண்டி அந்த உணர்வின் ஆற்றல் மிக்க சக்தியாக படரச் இச்சக்தி இப்ப சற்று முன் நீங்க இருந்த உமிழ்நீர் உங்களுக்கு சுரந்திருக்கும். ஆக வேற்றுமைத்த நிலைகள் கொண்டு நாம் எப்படி மனிதன் மற்ற உணர்வின் தன்மை நாம் சுவையாக படைக்கின்றோமோ மற்ற மனிதனுடைய உணர்வு மிக்க ஆற்றல் மிக்க நிலையில் சுவையாக படைத்தும் அந்த ஆற்றல் மிக்க உணர்வு தான் உமிழ்நீராக சேர்த்து இது அருள் வித்தாக வளர்ந்து இது உங்களுக்குள் நினைக்கும் நேரம் மகர்ஷிகளின் அருள் சக்தியை பெறச் செய்வதற்கு அது இப்ப நாம் சொல்லும் முறைப்படி ஒவ்வொருத்தரும் கடைபிடித்துக் கொண்டால் போதும். இப்ப நாம் இது கூட்டி தியானம். இப்ப நாம் வீட்டுல சங்கடம் என்றால் இதே போல எண்ண அலைகளை பரப்பினால் போறோம், வீட்டுக்குள் அனைத்தும் படர்கின்றது. இப்படி கூட்டி தியானங்களிலிருந்து இங்கே வருவோர் அனைவரும் நலம் பெற வேண்டும் என்று உணர்வாகும் போது நமக்குள் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்குகின்றது. ஆக நாம் ஒரு வியாபாரம் பெருக வேண்டும் என்று கடையில் இதே மாதிரி தியானம் இருந்து இங்கே வருவோர் இங்கே வாடிக்கையாளர் அனைவருமே நலம் பெற வேண்டும் என்று அதை எண்ணினால் அந்த வாழ்க்கை அதுவும் நலம் பெறும். ஒரு ஃபேக்டரிக்குள் இதே போல தியானம் இருந்து இங்கே தொழில் செய்வோர் உள்ளங்களில் அது மனபலமும் அவர்கள் ஞாபக சக்தியும் உடல் வளமும் மகிழ்ச்சி நல்லாக பெற வேண்டும். அவர்கள் செய்திறன் செயல்படும் இந்த உணர்வுகள் அனைத்தும் இங்கே பயன்படுத்துவோர் அனைவரும் நலமும் தொழில் செய்வோர் உள்ளங்களின் மன வலுவும் கிடைக்க வேண்டும் என்று இதே போல தியானம் இருந்து உங்க அலைகளை பரப்பினார் அங்கே மனிதன் சங்கடப்பட்ட அலைகளுடைய நிலைகளுக்கு கீழ்ப்பணிந்து உங்க உணர்வின் எண்ண அலைகள் அதிகமாக படர்ந்து அந்த ஆற்றல் மிக்க தொழில்கள் நடக்கவும் இது வரும். இது உங்க எண்ணத்துக்குள் ஒவ்வொரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் இதை உருவாக்க இது வரும். அதனால இதை நீங்கள் செய்வதோடு மட்டுமல்லாதபடி அடுத்து நாம் மூதாதைகளை இன்னொரு பிறவிக்கடனுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்துவது இந்த முக்கிய நோக்கம். ஆக இந்த மூதாதைகள் விண் சென்றால் தான் அவர் பின் நாம் அங்கே செல்ல முடியும். முன் நம் தாய் தந்தைகள் தன் எண்ணத்தால கருவாகி உருவாக்கினார்கள், நம்மளுக்கு வாழ வழி வகுத்தார்கள். ஆனால் அதே சமயம் அவர்கள் இந்த உடலை விட்டு சென்ற பின் துயரப்படும் இந்த உடலை இன்னொரு உடல் எடுக்கா வண்ணம் அது விண்வெளியிலே செலுத்தி ஒளியின் சுடராக ஆக்கி அந்த ஒளியின் சுடரை நாம் பருகி நமக்குள் ஒளியின் சுடராக மாறி நாம் அவர்கள் சென்ற பாதையில் அங்கே செல்ல வேண்டும். அவர் முன் செலுத்த வேண்டும் நமக்கு வழி. இந்த முறைப்படி வீட்டில தியானம் இருந்து மூதாதைகளை குல தெய்வங்களாகி அந்த குல வழிகளைத்தான் நாம் உருவெற்றோம். அதன் வழிகளிலே தான் வாழ்க்கையின் நிலைகள் நடைபெற்றது. ஆனால் அதே போல அந்த மாதத்தில் ஒரு நாள் இந்த கூட்டு குடும்ப தியானங்கள் இருந்து அந்த தியானம் இருந்த பெண் மூதாதைகளை எண்ணி அந்த உயிராத்மான குல தெய்வங்களை சப்தரிஷி மண்டல ஒளிகளுடன் கலந்து அவர்கள் ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணி வைத்து அதன் பின் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி அது திரும்ப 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 ஒரு நிமிஷமாவது 2 நிமிஷமாவது ஏங்கி அப்படியே இருக்க வேண்டும். அந்த சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி என் உடல் முழுதும் பெற வேண்டும் என்று உன் உடலுக்குள் திரும்ப திரும்ப நினைவை செலுத்து. ஏனென்றால் அந்த விண்ணின் ஆற்றலின் தனக்குள் பெருக்கி இது உள்ளுக்கே செலுத்த வேண்டும். ஆனால் இந்த வாக்கின் தன்மையாகத்தான் உங்களை பதிவு செய்கின்றேன். எப்படி கிடைக்கும் என்று சந்தேகப்பட வேண்டாம். நீங்க பெற வேண்டும் என்று உணர்ச்சிகளை ஊண்டச் செய்து இந்த உணவின் நிலைகள் கூட்டப்படும் போது சற்று முன் இந்த தியானத்தின் ஆற்றல் உங்களை நான் அந்த ஆற்றல் மிக்க சக்தி பெற உதவும். ஏனென்றால் மூதாதைகள் உணர்வுகள் சூட்சும நிலைகள் பெறுகின்றார்கள். அந்த உணர்வின் தன்மை நாம் தினமும் இதே போல சொல்வதற்கு காரணம், ஒருத்தர் நன்மை செய்திருப்பார், அதன் வழிகளிலே அந்த உடலுக்குள் புகுந்திருப்பார். ஆனால் உணர்வு அழியாது, அந்த உணர்வை ஆட்சி படைக்கும். ஆனால் அவர் காலமான பின் அந்த ஆத்மா வெளியில் வரும்போது அவர் ஒத்த உடல்கள் உள்ளவர்கள் நாம். இதை அடிக்கடி நாம் சொல்லும் போது நாம் இந்த உணர்வுக்குள் சிக்கச் செய்து அவர் மின் செலுத்தி விடலாம். அதற்குத்தான் இந்த நிலை. ஆக அது அல்லாதபடி நம் உடலிலே இன்னொரு ஆத்மாக்கள் நம் மீது பிரியமான நிலைகள் நமக்குள் வந்துவிட்டால் ஆத்ம சுத்தி செய்து என் உடலில் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அந்த மகரிஷியின் அசக்தி பெற வேண்டும் என்று அதற்கு இந்த உணர்வு ஊற்றினால் அதையும் மெய் ஒளியாக்கி தன்னுடைய ஒளி சரீரமாக மாற்றிக்கொள்ளவும் முடியும். இதை நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். காற்றுக்குள் இருக்கக்கூடிய சக்தி எடுத்துதான் மனிதன் வரையில் வளர்ந்தோம். காற்றுக்குள் இருக்கக்கூடிய சக்தி எடுத்துதான் தாவர இனங்கள் வளர்ந்தது. ஆக நாம் காற்றுக்குள் மெய்ஞானி நாற்றில் நிறந்து கொடுப்பது எந்த நிமிஷத்தில் நாம் எடுப்பதற்கு தகுதியான நிலைகள் தான் இப்போ தியானத்தின் உணவின் வித்துகளை உங்களுக்குள் பதிவு செய்து ஆற்றல் மிக்க நிலையை உங்களுக்குள் உருவாக்கச் செய்தது. இதை நீங்க சிறிது நேரம் சிந்தித்து இதே மாதிரி வீட்டில் கூட்டு குடும்ப தியானம் இருந்து நான் ஏனென்றால் இப்போது உங்களுக்கு சப்தரிஷி மண்டலத்தின் சக்தி பெற வேண்டும் என்று அந்த அழகை பெற வேண்டும் என்று ஏன் சொல்லவில்லை என்றால், முறைப்படி நீங்கள் நான் சொன்ன முறைப்படி நீங்க வீட்டில் கூட்டு குடும்ப தியானம் இருந்து அந்த வீட்டு குடும்பத்தை விட்டு சென்ற உயிராத்மாக்கள் இன்னொரு பிறவி இல்லாதபடி சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும். அந்த குல தெய்வங்கள் என்று விண்ணை நோக்கி ஏக வேண்டும். அந்த உணவின் தன்மை இந்த விண்ணை நோக்கி ஏகிப்பின் அது சக்தி பெற வேண்டும் என்றால் தான் உங்களுக்கு இது கிடைக்க செய்யும். இந்த வாக்கு ஏன் கொடுக்கல என்றால் அது பின்னாடி சொல்லாம விட்டுருவார். நம்முடைய மூதாதையுடைய நிலைகள் வின் செலுத்தி அந்த வலுவின் தன்மை பெற்றுதான் நாம் இங்கே பெற வேண்டும். அதனால்தான் பௌர்ணமி என்று இதை போன்று படைத்து உங்கள் எண்ணத்தின் நிலைகள் ஆற்றல் மிக்கதாக மாற்றச் செய்யும். ஆனால் இதை வைத்து நாம் விண்ணை செலுத்தி அந்த அந்த அவங்க மேதாவியுடைய உணர்வு நாம் செலுத்தும் போது நாம் எண்ணிய போது உணர்வின் நிலைகள் எட்டி பிடிக்கும். அந்த உணர்வின் ஆற்றலை நாம் பெறும் தகுதியை பெறுகின்றோம். அதனாலே வாரத்தில் ஒரு நாள் எப்படியோ செய்யும். நீங்க வீட்டை விட்டு எந்த வீட்டுல எந்த பாகத்துல போனாலும் சரி, இன்னைக்கு எங்க வீட்டுல கூட்டு குடும்ப தியானம் இருப்போம்.
எங்க அம்மா அப்பா எல்லாம் இருப்பாங்க, மற்ற வீட்டில் இருக்கும் பெரியவங்க குழந்தைகள் தான் எல்லா இடத்திலும் இருக்கும். இந்த நினைவு ஒரு சுற்று போட வேண்டும். நாம் இருந்து இதே போல இருந்து மூதாதைய உணர்வுகள் சப்தரிஷி மண்டலத்தோடு இணைய வேண்டும். அந்த உணர்வின் ஒளி சுடர்கள் எங்களுக்குள் வளர வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்க எங்கே சென்றாலும் இது ஒரு பழக்கத்துக்கு வர வேண்டும். சூரியன் எப்படி தன் உணர்வின் ஆற்றல் கொண்ட வேறுபட்ட கோள்கள் இருந்தாலும் அதனின் கதிர்வீச்சுகளை வீசி தன் உணர்வின் தன்மை தனக்குள் ஒருங்கிணைந்து ஒளியாக மாற்றிச்சு. இதே போலதான் இன்று நாம் குழந்தைகளை வளர்க்கின்றோம். சொன்னபடி கிடைக்கலைன்னா வேதனை கொண்டு வெறுக்கின்றோம். அதே போல அந்த வெறுப்பு உணர்வு காட்டும் போது குழந்தை வெறுத்து செல்லுகின்றது. அந்த வெறுப்பின் உணர்வை வளர்த்து நாம் உடலையே வெறுக்கும் நிலைகள் கொண்டு மனித உணர்வையே நாம் வெறுத்து உணர்வை பெறும் தகுதியை இழந்து விடுகின்றோம். இதை போன்ற நிலைகள் நாம் மாற்றி அமைப்பதற்கு ஞானிகள் காட்டிய இந்த அருள் வழிப்படி வாரத்தில் ஒரு கூட்டு குடும்ப தியானம். அப்ப குழந்தைகள் ஒரு பழக்கம், அம்மா அப்பா அருளால் நாங்கள் இந்த மகிழ்ச்சியின் அர்த்தத்தை நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும். அம்மா அப்பா அருளால் எனங்களுக்குள் ஞாபக சக்தி வளர வேண்டும், என் கல்வியிலே ஆற்றல் பெற வேண்டும், நாங்கள் நலமும் வளம் பெற வேண்டும் என்று தாய் தந்தையிட்டு ஆசீர்வாதம் பழக வேண்டும். நாம் எந்த காரியத்தை சென்றாலும் அம்மா அப்பா அருளால் நான் இதை பெற வேண்டும் என்றால் அந்த அருள்வாக்கு நீ நல்லா இருப்ப என்று ஒரு வாக்கு சொன்னால் நான் கொடுக்கிற வாக்கு காட்டிலும் பல ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தது தாய் தந்தையின் வாக்கு. சாமிகிட்ட வந்து நீங்க வாங்குறதும், சாமியார்கிட்ட போய் வாங்குறதும், ஜோசிக்கார்கிட்ட காலில் விழுந்து வாங்குறதும், எனக்கு நல்ல நேரம் வருதுன்னு கேட்கறது பதில் அம்மா அப்பா எனக்கு நல்ல நேரம் வர வேண்டும், உங்க அருள்வாக்கு வேண்டும், அந்த உணவின் நிலையை நான் வளர வேண்டும் என்று நீங்க பூஜித்து பாருங்க. அவனுடைய ஆற்றமிக்கள் கல்வியை வேண்டாம், அவர்கள் தியானமே செய்ய வேண்டாம். அந்த பாசத்தை தூண்டை செய்து அந்த உணர்வின் வாக்கை வாங்கி செல்லுங்கள், உங்களுக்குள் அந்த நல்ல நிலைகள் கிடைக்கும். அதான் கந்த புராணத்தில் காட்டப்பட்டது. பேரண்டம் பெருவுலகம் அன்னை தந்தைக்குள் தான் உண்டு என்று இந்த வினை உனக்குள் செல்லு என்ற நிலை விநாயகன் அந்த சிவனையும் சக்தியும் அந்த கனி வாங்குவதற்கு அந்த கனியின் தன்மை பெற வேண்டும் என்றால் அன்னை தந்தையினுடைய நிறைகள் சுழன்று வந்தால்தான் அந்த கனியின் தத்துவத்தை நாம் கனியாக உணர்ந்து அந்த ஒளி உயிர் எப்படி ஒளியாச்சோ அந்த ஒளியின் சுடர் பெறுகிறோம் என்று கந்த புராணத்தில் தெளிவாக காட்டப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அந்த ஞானிகள் காட்டிய அருளிலே நீங்கள் செல்லுங்கள். இதை கொஞ்ச நேரம் தாய் தந்தையுடன் இணைந்து செயல்படுங்கள். இன்று மனிதனா பிறக்கிறது ரொம்ப அபூர்வம். அதிலே நாம் இந்த சந்தர்ப்பத்தை இழக்காத வீட்டில் கூட்டு குடும்ப தியானம் செய்யும். இதை போன்ற இது ஒன்று மட்டுமல்ல, சாவித்திரி நளாயினி கதையை காட்டியிருப்பார்கள். அதை போன்று நாம் இந்த ஆத்ம சுத்தி என்ற நிலையை நாம் எடுக்கும்போது இந்த ஆத்ம சுத்தி என்று நாம் பழக்கி கொடுக்கிறேன். அதை போல அதை எடுத்துக்கொண்ட பின் நாம் எங்கே சென்றாலும் ஓம் ஈஸ்வரா என்று மகிழ்ச்சியின் அம்சத்தை நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும் என்று எண்ணி என் உடலுக்குள் இருக்கும் என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிராத்மா அந்த சக்தி பெற வேண்டும் என்று இப்படி 5 நிமிஷம் 5 நிமிஷம் நீங்க ஆத்மசுத்தி, இதை வந்து இது ஆத்மசுத்தி என்று பேர். அது இப்ப நான் ஆத்மசுத்தி பழக்க மற்ற விவரத்தை அடுத்து சொல்லி இப்ப நேரம் நீங்க இதை போல நீங்க எப்ப வேணா இந்த 10 நிமிஷம் தியானம் எடுத்துக்கொண்டவர் உங்க துன்பத்தை துடைக்க வேண்டும்னா இதை பழக்கிக் கொள்ளுங்க. இப்ப அம்மா அப்பா அருளால் மகர்ஷிகளின் அம்சத்தை நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கிருங்க. லேச முகவாய் மேல இருக்கணும், அந்த ஏக்க நிலையில் கண்ணில் இருக்கணும். மகர்ஷிகளின் அம்சத்தை நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்ற நினைவை கொண்டு இருந்தோம். மகர்ஷிகளின் அருள் சக்தி நான் தர அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா.
மகர்ஷிகளின் அருள் சக்தி நான் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்படி ஒரு நிமிஷமாவது இது சொல்ல வேண்டும். அதுக்கு அடுத்து மகர்ஷிகளின் அருள் சக்தி என் உடல் முழுதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. கண்ணை திறந்து இதே இயக்கத்தில் இருக்கணும். மகர்ஷிகளின் அருள் சக்தி என் உடல் முழுதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. மகர்ஷிகளின் அருள் சக்தி என் உடல் முழுதும் பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்ப கண்ணை மூடு. மகர்ஷிகளின் அருள் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடலுக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகர்ஷிகளின் அருள் சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று நினைவே உன் உடலுக்குள் ஆழமாக பதிய செய்து தியானி. மகர்ஷிகளின் அருள் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷிகளின் அருள் சக்தி பெற அருள்வாய் ஈஸ்வரா குருதேவா. இப்படி ஒரு நிமிஷம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.
ஓம் ஈஸ்வரா குருதேவா.
நாம சற்று முன் நாம தியானம் இருந்தோம்ல, அந்த 10 நிமிஷம் தியானம் இருந்த ஏற்பாடு இதுக்கு பேரு. இப்போ ஒரு நண்பர் நம்ம கிட்ட அவர் கஷ்டத்தை சொல்றார். இப்ப நாம காது கொடுத்து கேட்கிறோம். அந்த உணர்வு நாம் சுவாசிக்கும் போது உணர்வுகள் உமிழ்நீர் சோர்வடையும் உமிழ்நீராக மாறுகிறது. என் குடலுக்குள் சோர்வடையும் போது நாம் சாப்பிட்ட ஆகாரத்தை சரியான நிலையை ஜீர்ணிக்கும் செயல் இழக்கிறது. அதே போல என் சொல்லுக்குள் யார்கிட்டே சொன்னாலும் பிறருடைய சொல்லினுடைய நிலைகள் என்னை சோர்வடையும் நிலைகள் அங்கே ஆக்கி விடுகின்றது. ஆனால் அதை போல அந்த வேதனையான நிலைகள் செய்தால் வேதனை வந்து விடுகின்றது. அப்ப நான் தவறு செய்யவில்லை, நண்பன் சொல்வதை காது கொண்டு கேட்டேன், என்னை அறியாமலே இந்த தீயில் விளைகின்றது. இப்ப இந்த நேரத்துலதான் இதை போன்ற ஆத்ம சுத்தி செய்துட்டு அது மகரிஷி சக்தியால் நீ உன் வாழ்க்கையில் நீ நலமும் வளமும் பெறுவாய் என்று உங்க வாக்கு நீ சொல்லும். இந்த ஆத்ம சுத்தி செய்துவிட்டு இதை சொல்லும். இதை போல கணவனும் மனைவியும் ஒரு நாளைக்கு 5 முறையாவது என்ன வேண்டும். இப்போ மனைவி சமையல் செய்யும் போதெல்லாம் மகரிஷிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும். இதே மாதிரி ஆத்ம சுத்தி செய்துட்டு மகரிஷியின் அருள்சக்தி என் கணவர் பெற வேண்டும், அவர் மகரிஷியின் அருள்சக்தி என் கணவர் பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டு அவர் சொல்லுக்குள் இனிமையும் அவர் செயல் அனைத்தும் நலமும் மகரிஷியின் அருளால் அவர் எதை செய்தாலும் நலமும் வளமும் பெற வேண்டும், அவர் பார்ப்போருக்கெல்லாம் நல்ல மனம் பெற வேண்டும், இவர் சொல்லும் செயலும் புனிதம் பெற வேண்டும் என்று எண்ணி வேண்டும்.
இரண்டாவது, இந்த சமையல் செய்யும் போதெல்லாம் இதே போல ஆத்ம சுத்தி செய்துட்டு இந்த அரிசி போடுவதற்கு முன்ன கழுவும் போது கூட இதை எண்ணிக்கலாம். இந்த உணவின் தன்மையை எடுத்து அரிசி போடும்போது நான் சமைக்கும் ஆகாரம் சாப்பிடுவோர் மனங்களில் மனபலமும் அவர்கள் நலமும் உடல் நலமும் பெற வேண்டும் என்று சமைச்சு பழகும். இதே போல கணவர் ஆபீஸுக்கு போயாச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இதே மாதிரி ஆத்ம சுத்தி செய்துட்டு ஒரு நாளைக்கு 5 தரம் மகிழ்ச்சி சக்தி அவர் பெற வேண்டும், அவர் சொல்லும் செயலும் புனிய வேண்டும், அவர் பார்ப்போருக்கெல்லாம் நல்ல மனமும் நல்ல மனம் வர வேண்டும் என்ற எண்ணத்தை இது நீங்க எவ்வளவு தூரம் உயர்ந்தது என்றீங்களோ அது எண்ணி செய்யும். இதே மாதிரி ஏனென்றால் இப்ப சாதாரண வாழ்க்கையில நாம் நினைச்சிரோம், கணவன் மேல பிரியமா இருப்போம், அடுத்தாப்படி அவங்க ஏதாவது கஷ்டப்படனாலும் ஆபீஸ்ல என்ன ஆகுதோ ஏதாகுதுன்னு வீட்டுல இருந்து பொம்பளை நினைச்சிட்டு இருப்போம். இந்த சங்கட அடைகளுக்குள் நாங்க எண்ணும் போது அங்க மனநிலை சரி இருக்காது, தொழில் செய்ய முடியாது. இப்ப நாம் நண்பர்களுக்குள் நல்லது செய்தான் எண்ணும் போது விக்கலாகுது, கெடுதல் செய்ய அந்த புறவோடு. இதே போல பாசத்தால் வளர்த்து கொண்ட பின் துன்பத்தை பகிர்ந்து கொள்ளும் இந்த நிலையில் இதை போன்று எண்ணினால் கொஞ்சம் கவலை இருந்தா போதும். இது பெண்கள் அது மாதிரி எண்ணிவிட்டால் துரித நிலைவு கொண்டு ஆபீஸிலே மீண்டும் செயலற்ற நிலையாக்கிவிடும். அதே போல அங்கிருந்து இங்கே வீட்டிலே எண்ணும் போதும் இவருக்குள்ளும் பல நிலைகள் அதிகமாகிவிடும். இதை போன்ற நிலைகள் வராது தடுக்க சில சிக்கல் இருந்தாலும் தடுப்பதற்கும் கணவன்மார் தொழிலுக்கு சென்று விட்டால் ஆத்ம சுத்தி செய்துட்டு அந்த மகிழ்ச்சியின் சக்தி அவர் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வை அடிக்கடி பாய்ச்சினால் அங்கு ஆபீஸில் தொல்லைகள் இருந்தாலும் மனக்கவலைகள் இருந்தாலும் நிவர்த்தியாகி ஆக்கமும் ஊக்கமும் இது கொடுக்க வரும். அதே சமயத்துல அங்கே கணவர்மார் அங்கே சென்ற பின் அங்கு உட்கார்ந்த உடனே ஆத்மசுத்தி செய்துட்டு மனைவி சமைக்கும் ஆகாரம் புசிப்போர் அனைவர்களும் உடல் நலமும் மனபலமும் பெறணும். அந்த மகிழ்ச்சியின் சக்தி அந்த சக்தி அவங்க பெற வேண்டும் என்று எந்தெந்த நிமிஷமும் இதை சொல்லிவிட்டு அடுத்து ஆத்மசுத்தி செய்துட்டு என் சொல்லுக்குள் இனிமையும் என் செயல் அனைத்தும் நலமும் என்னிடம் வேலை செய்வோர் உள்ளங்களில் மனபலமும் நலமும் பெற வேண்டும். என் சொல் அவர்களுக்கு இனிமை தர வேண்டும். அவர்கள் செயல் அனைத்தும் நல்லதா இருக்க வேண்டும். என் மூச்சு மற்றவருக்கு நல்லதாக இருக்க வேண்டும். என் மூச்சு எனக்கு நன்மை செய்ய வேண்டும். என்னை பார்ப்போருக்கு நல்ல தர வேண்டும். இப்படி கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் திரும்ப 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 சொல்லிட்டு ஆபீஸ்ல இருப்போம். ஏன்னா இது ஒவ்வொரு நிமிஷமும் நாம வீட்டுல இருந்து ரோட்ல நடந்து போகும்போது எத்தனையோ விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். சங்கடம், வெறுப்பு, சஞ்சலம் இதையெல்லாம் உமிழ்நீராக சுரக்கப்பட்டு எனக்கு ஒரு விஷயத்தை ஓட்டுகிறது. ஆனால் உட்காரும்போது இதே மாதிரி இது செய்து சுத்தப்படுத்தி ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் தான் சூரிய தியானம் இருக்கிறீங்க. ஆனால் அடுத்து உங்களுக்கு எப்போதும் உங்க உடல்ல தீயது செய்யாதபடி ஞானிகள் அருள் சக்தி நாம உள்ளுக்கு செலுத்திக்கிட்டே இருக்கணும். அப்ப நமக்கு சுத்தமாகிட்டே இருக்கும். அப்ப மனித வாழ்க்கையிலே நாம் அந்த ஞானிகள் காட்டிய அருள் கொண்டு ஏழாவது அறிவை ஒளி சுடராக மாற்றும் நிலை வருகின்றோம். நமக்குள் பிறர் சொல்லும் இந்த உணர்வுகள் துன்பத்தை நம்ம இட்டுச் செல்லாதபடி அந்த துன்பமான உணர்வு நம் உடலை சேரா வண்ணம் தடுத்து நிறுத்துறோம். இதே மாதிரிதான் வியாபாரத்துக்கு போனாலும் இதே மாதிரி ஆத்மசுத்தி செய்து என் வாடிக்கையாளர் நலமும் வளமும் பெற வேண்டும் என்று எண்ணம்.
ஆனால் கணவன் மனைவி 5 நிமிஷமாவது செய்ய வேண்டும். இப்ப சாதாரண ஒருவருக்கொருவர் நட்பின் தன்மையில உதவி செய்யும் போது இயக்கத்தில் இறந்தவுடன் ஒரு ஆத்மாவுக்குள் போவது போல இந்த கணவன் மனைவி ஒருங்கிணைந்த இந்த நிலைகள் செய்து இதே போன்ற ஆத்ம சுத்தி செய்து சப்தரிஷி மண்டலங்களை எண்ணி இயங்கி இதே உணர்வுடன் உடல் விட்டு நாம் சென்றாலும் இதே போல அதே இயக்கத்துடன் இந்த உடலுக்குள் வந்து இருநிலையான உணர்வு ஒன்று சேர்த்து நாம் விண்ணை நோக்கி அந்த உணர்வின் ஆற்றலை பெறும்போது ஒளி சரீரம் பெறுவது சரி. அது உயர்ந்த நிலை. சாவித்திரி தன் யமனிடமிருந்து தன் கணவனை மீட்டினாள் என்பது போல இந்த ஒரு உடலுக்குள் ஒரு உடல் நாம் எந்த உயிரின் தன்மை கொண்டாடுமோ அதே உணர்வின் தன்மை இங்கே வரப்படும் போது இந்த எண்ணத்திற்கு ஊங்கி வளர்க்கச் செய்து இரு உணர்வும் ஒன்றாகி இது சுலப நிலைகளிலே சூரிய சக்தியுடைய நிலைகள் நாம் எப்படி ரிஷி என்று சொல்றோமோ கணவன் மனைவி ஒன்று சேர்றதான். ஆக ஒரு உயிரின் ஒளியான நிலைகள் ஒரு தாவர இன சக்தியை தனக்குள் எடுத்து ரெண்டு சக்தியும் ஆக இது ஈஸ்வரன் உருப்பெறச் செய்வது, இது சக்தி. இது ரெண்டும் சேர்த்து உடலாக உருவாக்கிச்சு. இதே போலதான் மனித உடலுக்குள் இரு சரீரமானாலும் இது ஒன்றுபற்ற உணர்வின் சரீரமாகும் போது ஒளியின் சுடராக சிருஷ்டிக்கும் தன்மையாக எவ்வுடலும் தன்னை கவரா நிலையாக ஒளியின் சுடையாக இன்று நாம் எப்படி குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ந்திருக்கிறோமோ இதே போன்ற ஒத்த நிலைகள் வருவதால் இதன் அம்மி மிதித்து அருந்ததியை பாடென்று அருந்ததி நட்சத்திரத்தை கல்யாண காலங்களை காட்டுவதும் இருவரும் ஒன்று சேர்த்த உணர்வின் உணர்வு கொண்டு சரீரின் நிலைகள் கொண்டு ஒளியின் நட்சத்திரமாக சென்றார்கள். இதை போல சென்றவர்கள்தான் பல கோடி 33 கோடி தேவாதி தேவர்கள் இதையெல்லாம் நினைவுபடுத்தியிருக்கிறார்கள். ஆகையினால் இந்த வாழ்க்கையிலே நாம் எதிர்கொண்டு வரும் நிலையில் மனிதனால நாம் எப்படி பல பொருள்களை சேர்த்து சுவையாக்கின்றோம், மனித வாழ்க்கையில் வரக்கூடிய எத்தகைய இன்னலானாலும் நாம் சொல்லும் இந்த மகிழ்ச்சியின் அருள்சக்தியை இணைத்து நமக்குள் பரிசுத்த நிலைகள் ஊட்டி மகிழ்ச்சியூட்டும் உணர்வாக நமக்குள் கூட்டி உணர்வின் எண்ண அலைகள் ஒளியாக கூட்டி அந்த உணர்வின் சக்தி தன் உயிருடன் ஒளியாக மாறி வெளியிலே சென்ற பின் எந்த தீதும் நேரா வண்ணம் தீதான உணர்வை மாய்த்து தனக்குள் ஒளியின் சுடராக எண்ணும் 16 என்ற நிலையை இதை அடைய உதவும். அதனால கணவன் மனைவியில ரீசா சொல்றோம் நினைக்க வேண்டாம். இந்த வாக்கு நன்மையுடைய நிலைகள் நீங்க நினைப்பீர்கள் என்றால் அத்தகைய ஆற்றல் மிக்க சக்தி உங்களுக்குள் ஊடுருவி உங்களுக்குள் நன்மை நிலைகள் வளர்த்து தீமை நிலைகள் வளர்ச்சி ஒளியின் சுடராக பெறும் தகுதிகள் எல்லாம் வாக்குதான். இதெல்லாம் இன்றைக்கு ஜோதியம் ஜாதகமும் பார்க்கும்போது ஜாதகத்தில கெட்ட நேரம் வருது என்று என்ன உடனே ஏழ நாட்டான் சனியம் பிடித்தது என்று அவர் சொன்ன வாக்கை மனதில் ஏற்றி அதனையும் உருகொண்டு உங்க வாழ்க்கையை நசிந்து கொள்கின்றீர்கள் அல்லவா? சாதாரண அவனோட உருவின் தன்மை அதற்காண்டி உபசாந்தி நீ செய்யி என்று அவன் சொன்ன வாக்கை மீட்டுவதற்கு நீ யாகத்தை செய்தால் மீழ்வாய், இந்த ஆலயத்தை சென்றால் மீழ்வாய் என்ற நிலைகள் இதைக்கொண்டு பல பொருள்களை செலவழிக்க செய்கின்றார்கள். அதை போல அல்ல, நீங்க ஒவ்வொருவரும் இதை போன்ற எண்ணி மெய்யொளியின் சுடரை எடுத்து ஒளியின் சுடராக உங்களுக்குள் வளரச் செய்யும். இது மெய். இது மனித வாழ்க்கைக்கு தான் சொன்ன குற்றத்தை அது மாற்றி அமைப்பதற்கு செய்யப்பட்ட நிலைகள் தான் ஜாதகங்களை சாஸ்திரங்களை சொல்லி நீ இதை செய்தாலே. ஆனால் விதிப்படி இது நடக்கும் என்று போகும்போது வேள்விகளை நடத்தினால் எப்படி மாறும்? எவ்வேள்விகளை நடத்த வேண்டும்? நாம் உணர்வின் தன்மை நமக்குள் ஒளியாக நாம் ஞானியின் அருள்வைத்தை மாற்றினால்தான் இந்த வேள்விகளை நடத்தினால்தான் இங்கே மாற்ற முடியும் தவிர புற வேள்விகளை நடத்தல்ல. அவன் சொன்ன நிலையை நமக்குள் இருப்பது போல மெய்ஞானின் அருள்வைத்தை உங்களுக்குள் வளர்த்து மெய் ஒளியுடன் நீங்க செல்லும். அன்னைக்கு ஆதி சங்கரர் சொன்ன அருள் தத்துவத்தை நீங்க உங்களுக்குள் ஏற்று மெய் ஒளியான உணர்வை நல்லதாக இயக்கக்கூடிய சக்தி தனக்குள் துவைதமாக்கி உணர்வின் மன ஒளியாக அத்வைதமாக இயக்கி அத்வைத்தின் தத்துவமாக நாம் என்றும் நம்முடைய மூச்சும் பேச்சும் உலகை சிருஷ்டிக்கும் தீமை இருளை நீக்கும் ஒளியின் சுடராக பெறும் தகுதியை நீங்க பெற முடியும். இது ஆதி சங்கருடைய உண்மை நிலைகள். அதன் வழியை நீங்க பெற வேண்டும் என்று இந்த ஆசை நினைவு கொண்டு இதை சொல்லுகின்றோம். இதே போலதான் நீங்க ஒவ்வொருவரும் இந்த கூட்டு தியானமும் இந்த ஆத்மசுத்தி என்ற நிலையை கடைபிடித்து ஒருவர் எந்த இது உடலுக்கு நோய் வந்ததா எந்த ஆஸ்மா வந்தாலும் சரி, இதே மாதிரி ஆத்மசுத்தி செய்துவிட்டு எங்க வயிற்று வலி இருந்தாலும் மகரிஷி சக்தி அந்த வலிக்கிற இடத்துல எண்ணி மகரிஷி நத்தை அங்க படர்ந்து என் வயிற்று வலி நீங்கி நான் நலம் பெற வேண்டும். ஒரு 15 நிமிஷத்தில் ஒரு கேன்சரே வந்து விட்டது, உங்களால முடியவில்லை என்ற எண்ணம் வேண்டாம். நான் முடியலைங்கிற போது வேதனை வேதனை என்று எண்ணுவது போல நீங்க மகரிஷி நற்சக்தி நான் தர வேண்டும். என் உடலுக்குள்ள எங்கே கேன்சர் இருக்குதோ அங்கே நிறைவு சேர்த்து மகரிஷி நற்சக்தியால் அந்த வேதனை நீங்கி மகரிஷின் அருளொளி படர்ந்து மகிழ்ச்சியுற்ற உணர்வாக எனக்குள் விளைய வேண்டும் என்று நினைவு கண்ணை திறந்து வானை நோக்கி ஏகி அந்த உணர்வை கண்ணை மூடி அந்த இடத்துல செலுத்தும் கண்ணை மூடுங்கள் திறங்கிறாங்க. நீங்க நாள் முழுவதும் வேதனை ஐயோ அம்மா என்று சொல்வதற்கு பதில் இதை சொல்லுங்கள். இந்த வாக்கின் சுடரின் தன்மையை உங்களுக்குள் அந்த மெய் ஒளியை வளர்க்க அந்த தீய நிலைகள் மாற்ற அதனை நன்மை கொண்டு நாம் நன்மை பயக்கும் நிலையை நாம் பெற முடியும். இது எல்லாம் நாம் எடுத்துக்கொண்ட நினைவுதான் சுவாசமாகி அந்த சுவாச ஆன உணர்வுதான் நமக்குள் இயக்கமாகி அந்த உணர்வின் சக்தி உறைந்துதான் உணர்வின் சக்தியாக நமக்குள் விளைந்து பரிணாம வளர்ச்சி வந்து நாம் வந்திருக்கின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நம்மை மீட்டு இதை போன்ற நிலைகளை கடைபிடித்து நீங்க அனைவரும் பெற வேண்டும் என்று நான் பிரார்த்தனை பண்ணி நீங்க நாள் முழுவதுக்கும் ஒரு 1000 முறை கூட 1000 பேர் இன்னைக்கு பத்திரிகையை பார்க்கிறோம். அடுத்து படிச்சு முடிஞ்ச உடனே அதில் எத்தனையோ உலக விவகாரங்களை தெரிந்து கொள்ளும். அடுத்த கிழமை ஆத்ம சுத்தி சேர்த்து என் மூச்சும் பேச்சும் உலக நன்மைக்கு பயன்பட வேண்டும், என் சொல்லும் செயலும் புனிதம் பெற வேண்டும், நாளை நடப்பவை அனைத்தும் நல்லவையாக நடக்க வேண்டும் என்று என் அலைகளை பரப்பிட்டு உங்களை தொடரும். ஏனென்றால் அந்த சங்கட உணர்வு உங்களுக்குள் சேராத வண்ணம் ஒரு நோயாளியை நீங்க பார்த்தால் ஆத்ம சுத்தி செய்துவிட்டு இனி உங்களுக்கு சீக்கில்லை நலம் பெறவில்லை என்று என்ன வாக்கு நீ சொல்லுங்கள். உணவு உட்கொள்ளும் போதெல்லாம் ஒவ்வொரு நிமிஷமும் ஆத்ம சுத்தி செய்து நாம் உணவு உட்கொள்ளுங்கள். காரணம், அந்த உணர்வின் சக்தியை நாம் எடுத்துக்கொண்ட பின் அந்த உணர்வு உமிழ்நீர் நாம் உணவு உட்கொள்ளும் போது இதுதான் கலந்து நம்ம நன்மை பயக்கும் சத்தாக நமக்குள் மாறும். அதனால் இடைவிடாது நம் வாழ்க்கையிலே நாம் எப்படி நாம் நல்லதை எண்ணி பார்க்கும்போது கெட்டதென்று நாம் உணருவதற்கு அந்த உணர்த்துகின்றது. அந்த உணர்வை அறிந்துதான் நாம் விலகிச் செல்கின்றோம். அதை வந்து ஆனால் விலகி சென்றாலும் இந்த உணர்வு சக்தி என் உடலுக்குள் சென்று எனக்கு நோயாக மாறுகின்றது. அதை உடனே ஆத்மசுத்தி செய்து நாம் தொடக்கிக் கொள்ள வேண்டும். ஆக இது தொடக்கவில்லை என்றால் கடவுள் செய்வார், சாமி செய்வார், ஜோசியம் செய்யும், நல்ல நேரம் செய்யும், கெட்ட நேரம் செய்யும். நல்ல நேரம் நாம் எடுப்பது எதுவோ அந்த உணவின் சக்தி நமக்குள் சேர்க்கும் நேரமே நல்ல நேரம். ஆக மனிதனுக்கு நேரம் காலமும் ஜாதகமே கிடையாது. சூரியனுக்கு ஜாதகம் உண்டு, மாட்டுக்கு ஜாதகம் உண்டு, மற்ற எல்லாவற்றுக்கும் ஜாதகம் உண்டு நிர்ணயித்து சொல்லிவிடலாம். மனிதனும் தனக்கு வேண்டியதை உயர்த்தி எங்கு வேண்டுமென்றாலும் செல்லும் ஆற்றல் உண்டு. இவனுக்கு ஜாதகம் இல்லை. இன்று சாதாரணமாக சனிக்கோள் இங்கே வருகிறது என்றால் அதனுடைய வீச்சின் தொடர்கள் பூமி எக்கோணத்தில் செல்கின்றதோ அதனை அலைகள் படும்போது இங்கே மழைக்காலம் என்று சொல்லலாம். அதே போல சிம்ம ராசி அந்த ராசி என்று சொல்றோம். சிம்ம ராசி என்றால் கூட்டமைப்பான உணர்வுகளை படைத்து அது உமிழ்த்தி நேர் பாதையிலே நமது பூமி செல்வதும் அதற்கு தகுந்த மழைக்காலமும் இதோடு இணைத்து இது கலந்து நம் பூமிக்குள் வரும்போது இன்று சில தாவர இனங்களில் எந்த சக்தி நிலைகள் கிடைக்கிறதோ அதே போல சிம்ம ராசி என்றது உணர்ச்சியின் தலை தூண்டும் காரம் போன்ற வகைகளுக்கு இது உதவும். அதை போன்ற கார நிலைகள் அந்த காலத்தில் கலந்திருக்கும் போது வரும். ஆனால் இதே மழை காலத்தில் சிம்ம ராசி நிலைகள் வெளியே சென்றிருந்தால் கார ராசிகள் இங்கே போட்டிருந்தால் அதுக்குண்டான நிலைகள் இங்கே விளையாடும். ஆக இதை போல பூமியில் மாறும் நிலைகளைத்தான் இங்கே ஒவ்வொரு நிமிஷத்திலும் மழை காலம் அழுகின்றது, குளிர்காலம் அழுகின்றது. ஆனால் வானவியலின் தத்துவமும் ஒரு நட்சத்திரத்தின் பொடி இயக்கமும் இந்த உணர்வின் இயக்கங்களும் ராசியுடன் கலந்து சூரியன் சார்ந்தவையுடன் கலந்து பூமி செல்லும் பாதையிலே அது வளரப்போகும்போது பூமிக்குள் இங்கே வருகிறது. ஆக இதே சமயத்தில் எதிர்நிலையான வறட்சிகள் வரப்போகும்போது வறட்சிகள் ஏற்படும் என்று அது காட்டுகின்றன. ஆனால் ஆடு மாடு மரங்கள் காயும். ஆனால் மனிதனுக்கு தண்ணி இல்லை என்றால் என்ன செய்யணும்? ஆழத்தை கிணறு தோண்டி தண்ணி எடுத்து குடிப்போம். அப்ப நம்ம ஜாதகம் ஜோசியம் என்ன பண்ணும்? ஆக நாம் எங்கிருந்தாலும் நம்மை காத்துக் கொள்ளும் நிலைகள். இதே போலதான் உணவின் நிலைகள் மனிதனுக்கு ஜாதகம் இல்லை. இவன் பிரம்மா சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றவன். தான் விநாயகர் தத்துவத்தில் மிருக நிலையிலிருந்து என்று மனிதன் பெற்றானோ அவன் முழு முதல் கடவுள். அவன் சிருஷ்டிக்கும் பண்பு பெற்றவன், ஆற்றல் மிக்க உணர்வு பெற்றவன், ஆற்றல் மிக்க செயலை செய்யக்கூடியவன். ஆக நாம் மனிதனான பின் தான் இந்த ஒளியின் சரீரமாக நாம் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த நினைவை நாம் இழந்துடாதபடி விஷத்து நாட்டை நமக்குள் சிறாத வண்ணம் ஆத்ம சுத்தி செய்து மெய் ஒளியின் தன்மை கொண்டு தாய் தந்தையின் அணைப்பொழுதும் நாம் மெய் ஒளியின் காண வேண்டும் என்ற நிலையை நீங்கள் பெற வேண்டும் என்று எமது குருநாதர் அருளாசி உங்களுக்குள் பதிந்து நீங்கள் எண்ணும் போது துன்பத்தை துடைக்கும் மகர்ஷியின் அருள் உங்களுக்குள் புகுந்து தீயதை நீக்கி நல்லது உணர்வு ஆற்றல் பெற வேண்டும் என்று உங்களை பிரார்த்தித்து உங்கள் உயிரை கடவுளாக மதித்து உங்கள் உடலை கோயிலாக மதிக்கின்றேன். அதற்குள் வீட்டிற்கும் நல்ல குணங்களின் தன்மையை அருள் அருளாசி பெறும் வண்ணமே எமது குருநாதர் காட்டிய அருள் வழிகொண்டு உங்களுக்கு இந்நேர வரையிலும் பிரார்த்தித்துக் கொண்டிருந்தது. அதே போல உங்கள் உடலையும் அதே போல மதித்து எப்போது தீது வருவதோ என் உடலுக்குள் தீது நேராக நல்லா ஆத்ம சுத்தி செய்து தீயதை துடைத்து உங்களுக்குள் ஆண்டு கொண்டிருக்கும் ஈசனின் அருளை பெறும். அவன் வழி அவன் படைக்கும் உணவின் நிலையை ஒளியாக படைத்து ஒளியின் சிகரமாக இங்கு அணைப்பான். அந்த நிலையை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.